தஞ்சாவூர் அருகே ஒரு சிறிய கிராமம். பசுமை நிரம்பிய வயல்கள், மழைக்காலங்களில் நீரேறும் சிற்றோடைகள். ஆனால் பெரும்பாலான குடும்பங்கள் ஏழ்மையில் வாழ்க்கை நடத்தும் சூழ்நிலை. அந்த கிராமத்தில் வசித்தது மீனாட்சி குடும்பம். குடும்பத் தலைவர் சின்னசாமி விவசாய வேலை செய்து கொண்டு வந்தார். மனைவி மீனாட்சி வீட்டு வேலைகளை கவனித்துக் கொண்டார். அவர்களின் மூன்று குழந்தைகள், மூத்த மகள் காயத்ரி, இரண்டாவது பிள்ளை அரவிந்தன், மூன்றாவது மகள் சாந்தி. காயத்ரி இருபத்தோரு வயதான நேரம் தந்தை சின்னசாமி திடீரென புற்றுநோயால் உயிரிழந்தார். அந்த நேரம் வரை குடும்பத்தின் பொருளாதார நிலை மோசமாக இருந்தாலும் ஒட்டுமொத்த கவலையையும் தந்தை ஏற்றுக்கொண்டு வந்தார். அவருடைய மரணத்தால் மீனாட்சி முழுமையாக மனமுடைந்துவிட்டார். உடல் நலமும் தேய்ந்து விட்டது. வீட்டில் வேலை செய்யும் ஆளே இல்லாத நிலை. அந்தச் சூழ்நிலையில் காயத்ரி வீட்டின் மூத்த பெண்ணாக தன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய சுமையை ஏற்றுக்கொண்டாள். இளமை காலத்தில் இருந்த கனவுகளை எல்லாம் அடக்கிவிட்டு வேலைக்கு போகத் துணிந்து முடிவெடுத்தாள். அருகில் இருந்த ஒரு ஆடை தொழிற்சாலையில் வேலை கிடைத்தது. அதிகமான சம்பளம் கிடைக்கவில்லை. ஆனால் அதுவே அவர்களின் அன்றாட உணவிற்கு தேவையான வருமானமாக இருந்தது. காயத்ரி தினமும் காலை ஆறு மணிக்கே எழுந்து வீட்டு வேலைகளை செய்து முடித்துவிட்டு தன் தாய், தம்பி, தங்கை அனைவருக்கும் உணவு தயாரித்துவிட்டு வேலைக்கு செல்வாள். காலையில் வேலைக்குச் சென்று மாலை ஆறு மணிவரை துணிகள் வெட்டும் தையல் போடும் கடின உழைப்பில் இருப்பாள். கடுமையான உழைப்பினால் இரவு நேரத்தில் அவள் முழுவதுமாக சோர்ந்துவிடுவாள். அரவிந்தன் பள்ளியில் புத்திசாலி. ஆனால் தன் அக்காவின் உழைப்பை மதிக்காமல் நண்பர்களுடன் நேரத்தை வீணாக்கிக் கொண்டிருந்தான். சாந்தி பள்ளியில் படிக்க நேர்ந்தாலும் அருகிலுள்ள பெரிய வீட்டுக் குழந்தைகள் அவளை ஏழைக் குடும்பத்திலிருந்து வந்தவள் என்று ஒதுக்கினர். இது அவளுக்கு மனவேதனையாக இருந்தது. ஒரு நாள் காயத்ரி வேலை முடிந்து வீடு திரும்பியபோது அரவிந்தன் வீட்டுப் பணத்தை நண்பர்களுடன் சினிமா பார்க்க செலவழித்ததை அறிந்தாள். அது கேட்டு அவளுக்குள் கோபம் வந்தது. ஆனால் கோபத்தை கட்டுப்படுத்திக் கொண்டு அன்பாகவே, நீ தவறான பாதையில் சென்றுவிட்டால் நம் குடும்பம் முழுவதுமாக அழிந்துவிடும். நான் உன் எதிர்காலத்தை உருவாக்க உழைக்கிறேன். அதற்காக நீயும் முயற்சி செய்ய வேண்டும் என்று அவனுக்கு சொல்லிக் கொடுத்தாள். அரவிந்தன் முதலில் மாறவேயில்லை. ஆனால் ஒரு நாள் காயத்ரி வேலைக்குச் செல்வதற்காக காலை மூன்றரை மணிக்கே எழுந்து மழையில் நனைந்தபடியே பயணிப்பதை பார்த்தபோது அவனுக்கு மனதளவில் குற்ற உணர்வு ஏற்பட்டது. காயத்ரி ஓயாமல் உழைத்தாள். சில வருடங்களுக்குள் இரவு நேரக் கல்லூரியில் சேர்ந்தாள். காலை வேலை, மாலை கல்லூரி என்று இந்த கடின வாழ்க்கை அவளுக்கு சாதாரணமாகிவிட்டது. அந்த உழைப்பால் காயத்ரி பட்டம் பெற்றாள். படிப்பு முடிந்தவுடன் ஆசிரியராக வேலை கிடைத்தது. முதல் மாத சம்பளத்தை அம்மாவின் கையில் வைத்து கண்ணீர் மல்க, அம்மா, இனிமேல் நம்ம வாழ்க்கை நம்பிக்கையோடு நகரும் என்றாள்.
அரவிந்தன் தனது பிழைகளை உணர்ந்துவிட்டு கல்வியில் கவனம் செலுத்தினான். மருத்துவக் கல்விக்காக நகரத்திற்குச் சென்றான். காயத்ரி அவனை ஒவ்வொரு மாதமும் அனுசரித்து செலவுகளைச் சமாளித்தாள். சாந்தி தனது பள்ளிப்படிப்பை சிறப்பாக முடித்துவிட்டு உயர் தொழில்நுட்ப நிறுவனத்தில் வேலைக்குச் சென்றாள். ஒரு நாள் அரவிந்தன் சிறந்த மருத்துவராக பட்டம் பெற்றுவிட்டு கிராமத்திற்கு திரும்பினான். சிறப்பான மருத்துவமனை ஒன்றை திறக்க வேண்டும் என்ற கனவு அவனுக்கு. ஆனால் அதற்கு நிறைய பணம் தேவையாக இருந்தது. காயத்ரி தனது ஆண்டுகால சேமிப்பை வாங்கி, இது உன் கனவு. நீ நம்முடைய கிராமத்திற்கு உதவ வேண்டும் என்று சொன்னாள். அரவிந்தன் கண்களில் கண்ணீர். அக்கா, நீ மட்டும்தான் எனக்கு அப்பாவும் அம்மாவும். உன்னுடைய வாழ்வில் எதுவும் குறைவாக இருக்கக்கூடாது. இனி நீயும் உன் கனவுகளை நினைச்சு வாழணும் என்று நன்றியுணர்வுடன் அவளிடம் சொன்னான். காலம் கடந்தது. அரவிந்தன் கிராமத்தில் பெரிய மருத்துவராக விளங்கினான். காயத்ரி பள்ளியில் முதன்மை ஆசிரியையாக ஆனாள். சாந்தி இன்ஜினியராக உயர்ந்தாள். அவர்கள் மூவரும் வெற்றியின் உச்சியில் நின்று பெற்றவர்களின் பெயரை உயர்த்தினர். அப்பா இல்லாத உலகத்தில் எந்த பாசமும் ஒரு அக்காவின் தியாகத்துக்கும் அன்புக்கும் இணையாக இருக்க முடியாது என்பதை இந்தக் கதை நமக்கு உணர்த்துகிறது.